புனித அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை நிறுவன தலைவர் டாக்டர் விஜயபானு அவர்களின் தந்தையார் திரு சுந்தரம் அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு உணவு மற்றும் உடை வழங்கப்பட்டது. 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடியை மையமாக கொண்டு புனித அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை கடந்த 14 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. பெயருக்கு ஏற்றாற்போல் மிக அமைதியாக எவ்வித விளம்பரமும் இல்லாமல் பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. கல்வி, உணவு, இருக்க இருப்பிடம் ஆகியவை இல்லாதவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு போர்க்கால அடிப்படையில் உதவி வழங்கப்படுவது இந்த அறக்கட்டளையின் சிறப்பம்சமாகும். இந்த அறக்கட்டளையின் நிறுவன தலைவராக செல்வி டாக்டர் விஜயபானு அவர்கள் உள்ளார். மேலும் விபிஜே பைனான்ஸ் லிமிடெட் மற்றும் விபிஜே பிரைவேட் கோல்டு ஜுவல்லரி நிறுவனத்தின் உரிமையாளராகவும் டாக்டர் விஜயபானு உள்ளார். நிறுவன தலைவர் அவர்களின் தந்தையார் சுந்தரம் அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி வேலூர் பழைய பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகே அனுசரிக்கப்பட்டது. நிகழ்வை முன்னிட்டு பேருந்து பயணிகள் மற்றும் பொதுமக்கள் என 300க்கும் மேற்பட்டோருக்கு சுவையான பிரியாணி மற்றும் அழகான உடைகள் வழங்கப்பட்டது. பயனாளிகள் போட்டி போட்டுக்கொண்டு உடைகளை வாங்கி சென்றனர்.